நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். இலங்கையினுடைய 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை 7 மணி முதல் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றன. இன்று காலை முதல் மாலை 4 மணி வரை மக்கள் தமது வாக்குகளை அளிக்க முடியும். இதன்படி இன்று காலை 10 மணி வரையான காலப்பகுதியில் சில மாவட்டங்களில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் சதவீதம் பின்வருமாறு: களுத்துறை மாவட்டத்திலே 32%, கம்பஹா மாவட்டத்தில் 25%, கேகாலை மாவட்டத்தில் 15%, நுவரெலியா மாவட்டத்தில் 30%, ரத்னபுரி மாவட்டத்தில் 20%, அம்பாறை மாவட்டத்தில் 30%, மன்னார் மாவட்டத்தில் 29%, முல்லைத்தீவு மாவட்டத்தில் 25%, வவுனியாவில் 30%, குருநாகலில் 30%, புத்தளத்தில் 23% வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. இது இன்றைய காலை 10 மணி வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற, அதாவது சில மாவட்டங்களில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் சதவீதம். தொடர்ச்சியாக முஹப்பத்துடன் இணைந்திருங்கள், செய்திகளை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.